நம்ம எதை பேசினாலும் அந்த சொற்களுக்கு உயிரா இருக்கணும் அதுதான் இலக்கியம் நற்றினை குறுந்தொகை ஐங்குறு நூறு பதிற்று பற்று பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு என்பது எட்டு தொகை இதுல இந்த அகநானூறு புறநானூறுக்கு பாருங்க அதான் முழுக்க முழுக்க இலக்கியம் மற்றெல்லாம் இலக்கியத்தை சார்ந்தே வரும் இந்த அகநானூறு புறநானூறு ரெண்டுமே இலக்கியத்தை சார்ந்தது அகம் புறம் வெளியே உள்ளே அப்படின்னு சொல்றோம் இல்லை அதான் அகநானூறு புறநானூறு அப்புறம் பத்து பாட்டுன்னு சொல்லுவாங்க திருமுருகாற்றுப்படை சிறுபான்ட்டுப்படை பெரும்பான்ட்டுப்படை முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி வாடை குறிஞ்சி பாட்டு இதெல்லாம் பத்து பாட்டு இதில் வரும் அப்புறம் பதினெட்டு கணக்கு என்னென்ன யாராவது கேட்பாங்களா நீதி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க நாலடியாரில் ஆரம்பிக்கும் ஏழாவது கை நிலையில முடியும் அந்த பதினெட்டு நூல்கள் நாலடியார் இன்னா நாற்பது இனிய நாற்பது கார் நாற்பது கலா நாற்பது திருக்குறள் திருபஞ்சம் மூலம் ஆசார கோவை அப்படின்னு ஆரம்பிக்கும் பதினெட்டு நூல்கள் இந்த பதினெட்டு நூல்கள்ல நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல் ரொம்ப முக்கியமான நூல் திருக்குறள் நாலடியார் வந்து அர்த்தமுள்ள நூல் அதுல கூட ஒரு பாட்டு ஒண்ணு வரும் பலகற்றோம் யாம் என்று தற்புகள வேண்டாம் ரொம்ப தான் படிச்சுட்டு என்ன தற்கொலாகாதாரா எனக்கு தெரியும் என்ன பத்தி அலர் கதிர் ஞாயிறை கை கூடையும் காக்கும் இந்த சூரியனை கையில இருக்கிற கூட காத்துக்கணும் நிழல் கொடுத்துருமா சிலர் கற்றா கண்ணு மூலமா பல கற்றா இருக்க அச்சாணி அண்ணதோர் சொல் ரொம்ப படிச்சவனுக்கு கொஞ்சம் படிச்சவன் அச்சாணியா இருக்கான இல்லைன்னா வண்டி ஓடாது இது நாளடியா ஒவ்வொரு பாடலையும் எடுத்துக்கொள்ளுங்க அந்த பதினெட்டு நூல்கள் நீதி நூல்கள் தான் இப்படி அடிக்கிட்டே போலாம் சார் அதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம் தமிழுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் சார்